ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Gaganyaan திட்டத்திற்கு பயன்படுத்தப்படும் CE20 என்ற கிரையோஜெனிக் என்ஜின் பரிசோதனையை மகேந்திரகிரியில் உள்ள பரிசோதனை மையத்தில் இஸ்ரோ வெற்றிகரமாக மேற்கொண்டது. விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு பயன்படுத்தும் LVM3 ராக்கெட்டின் இறுதி கட்டத்தில் CE20 cryogenic engine பயன்படுத்தப்படும். விண்ணில் காற்று இல்லாத இடத்தில் இயங்கக்கூடிய இந்த என்ஜின் திருநெல்வேலி மாவட்டத்தின் மகேந்திரகிரியில் உள்ள இஸ்ரோ பரிசோதனை மையத்தில் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. காற்று இல்லாத வெற்றிட சூழலில் CE20 cryogenic என்ஜினை இயக்கி பரிசோதித்த போது எதிர்பார்த்தபடி சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தியதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. CE20 engine இஸ்ரோவால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது. ககன்யான் திட்டத்தின் மூலம் 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லோ எர்த் ஆர்பிட்டுக்கு 3 பேர் கொண்ட குழுவினரை அனுப்பி அவர்களை பாதுகாப்பாக பூமிக்கு கொண்டு வர இந்தியா திட்டமிட்டுள்ளது. இது வெற்றி பெற்றால் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பிய 4வது நாடு என்ற பெருமையை இந்தியா அடையும்.